சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. வேல் உண்டு வினை இல்லை, மயில் உண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. ஓம் முருகா போற்றி போற்றி. விழிக்குத் துணை திருமெம்மலர் பாதங்கள், மெய்மைகுன்றா மொழிக்குத் துணை முருகாவெனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும், பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடனும் மயூரமுமே. தடற்கொற்ற வேல்மயிலே இடர்தீரத் தனிவிடில் நீ வடகிற் கிரிக்கு அப்புறத்து நின் தோகையின் வட்டமிட்டு கடற்கு அப்புறத்தும் கதிர்க்கு அப்புறத்தும் கனக சக்கர திடற்கு அப்புறத்தும் திசைக்கு அப்புறத்தும் திரிகுவையே. ஓம் முருகா போற்றி போற்றி. என் அப்பன் முருகனே போற்றி போற்றி. எங்களை வாழ வைக்கும் தெய்வமே போற்றி போற்றி. கலியுக கடவுளே போற்றி போற்றி. அழகு தெய்வம் முருகப்பெருமானுக்கான வேல் போற்றி. ஓம் அகர ஓம் அகராந்தக வேல் போற்றி. ஓம் ஆளும் வேல் போற்றி. ஓம் ஆட்கொள் வேல் போற்றி. ஓம் இனிய வேல் போற்றி. ஓம் இறங்குவேல் போற்றி. ஓம் இலைவேல் போற்றி. ஓம் இறைவேல் போற்றி. ஓம் ஈர்க்கும் வேல் போற்றி. ஓம் ஈடில்லா வேல் போற்றி. ஓம் உக்ரவேல் போற்றி போற்றி. நீங்கள் ஒவ்வொரு நாளும் வேல்மாறல் படிக்கலாம். இந்த வேல் அபிஷேகம் செய்யும்போது நம்ம வேலுக்கான போற்றிகளும் இருக்குது, அதையும் கண்டிப்பாக படியுங்க. நான் உங்கள் கூட கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வேல் போற்றியையும் நான் டெய்லியும் உங்கள் கூட சொல்கிறேன், அதையும் நம்ம டெய்லியும் சொல்லலாங்க. காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா, போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா. காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா, போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா. போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி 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 ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி. ஆறுமுகா போற்றி அருட்பதம் அருள்வாய், ஆறுமுகா போற்றி அருட்பதம் அருள்வாய். ஸ்கந்தா சரணம் ஸ்கந்தா சரணம் சரவண பவகுஹா சரணம் சரணம். இன்னைக்கான வேல்மாறல் பாடல். பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்குமடி எவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்களைய எனக்கோர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. முருகருக்கான போற்றிகள் அனைத்தையும் நம்ம தேடி தேடி சொல்லிக்கிட்டே இருக்கிறோங்க. நம்மளுடைய வாழ்க்கை மேம்பட முருகருடைய மந்திரம் நம்மளுக்கு துணையாக இருக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.